அதாவது ஒரு ஒரு மனுஷன் வந்து அந்த காலத்தில் கப்பலில் போவாங்கல்ல, ஐரோப்பாலேருந்து அமெரிக்கா அந்த கடல் கடந்து போகணுன்னா கப்பலில் ஏறி தான் போகணும். ஸோ அப்போ அந்த கப்பலில் ஏறி போக விரும்புகிறான், புதிய நாட்டில் போய் புதிய ஒரு வாழ்க்கையை வாழ விரும்புகிறான். ஆனால் அவனுக்கு பணம் இல்லை. ஆனால் இன்னொருத்தர் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த டிக்கெட்டை வாங்கி கொடுக்குறாங்களாம். சரி, நன்றியுடன் அந்த கப்பலில் ஏறுறான். ஏறி அந்த ஒரு சில நாட்கள் ஆகும் அந்த பயணம். அப்ப பயணிக்கிறப்போ அவனுக்கு அந்த கப்பலில் இருக்கிற அந்த ஒரு ஒரு டைனிங் ஹால் இருக்குது. அங்கே அங்கே ஒரு அருமையான பஃபே வச்சுருக்கிறாங்க பாருங்கள், அருமையாக ஒரு ஸ்ப்ரெட் இருக்குது. ஆனால் அங்கே போகிறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்ஸும் கோட்டும் சூட்டும் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் இவனுக்கு போகிறதுக்கு தயக்கமாக இருக்குது. ஏன்னா இவன்கிட்ட பணம் இல்லை, இவ்வளோ பெரிய இடத்துல போய் ஃபைவ் ஸ்டார் சாப்பாடு நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிட்டு இவன் கொண்டு வந்த இந்த பிஸ்கட்டையும் இதையும் சமாளித்து அதையே சாப்பிட்டு சமாளித்து நாளை தீர்க்கிறாங்க. ஒரு வழியாய் கரை சேர்றாங்க. அந்த பக்கம் போய் சேர்றப்போ அவன் என்ன நினச்சான், அவன்கிட்ட பணம் இல்லை, அதை போய் அவன் வாங்கி சாப்பிட முடியாது, அதுக்கெல்லாம் ரொம்ப பணக்காராக இருக்கணும், பெரிய ஆளாக இருக்கணும். அங்கே போய் கரை சேர்ந்த பிறகு அவனை பிக்கப் பண்ணுற ஆள் அவனை பார்த்து என்ன இப்படி ஆயிட்டேன்னு சொல்கிறப்போ, இல்லை நான் வந்து சேர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் அதான் எனக்கு வந்து அவ்வளோ ஒழுங்காக சாப்பிட முடியல, கப்பலில் ஏறினதே பெரிய விஷயம், எனக்கு டிக்கெட் வாங்குறதுக்கு கூட காசு இல்லை, இன்னொருத்தர் தான் வாங்கி கொடுத்தாரு, நான் வந்து சேர்ந்துட்டேன் போதும். அப்போ அவங்க சொன்னாங்களா, ஏன் கப்பலில் சூப்பராக கொடுத்துருப்பாங்களே சாப்பாடு, என்ன விட்டுட்ட அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அதெல்லாம் நமக்கு எங்கே, அதெல்லாம் நமக்கு உரியது கிடையாதே அப்படின்னு சொல்கிறப்ப அவன் டிக்கெட்டை கேட்டாங்களாம், டிக்கெட்டை காமி அப்படின்னு சொன்ன பின்னால் எழுதியிருக்கான், எல்லா உணவு எல்லாமே ஏற்கனவே இந்த டிக்கெட்டில் கவர் பண்ணப்பட்டது, நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம், அன்லிமிட்டெட் மீல்ஸு எல்லாம் இன்க்ளூடட். சொன்னால், எப்பா நீ நல்லா சாப்பிட்டு வந்திருக்கலாமே, இப்படி வந்து சேர்ந்துருக்கிறியே. அந்த உதாரணத்தினுடைய பாயிண்ட் என்னன்னா, சில கிறிஸ்தவங்க ரட்சிக்கப்பட்டாங்கன்னு ரொம்ப நன்றி உள்ளவர்களாக இருக்கிறாங்க, பரலோகம் போய் சேர்ந்தா போதும்னு இருக்கிறாங்க, நொந்து நூலா ஒரு வழியா ஒரு போய் சேர்றாங்க, சேர்ந்தா போதும்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரிலன்னா, இந்த வாழ்க்கையில தேவன் எவ்வளோ ஆசீர்வாதங்களை அவங்களுக்கு ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சுட்டார். அதை குறித்த அறிவு வரல அவங்களுக்கு, தெரியல, யாரும் சொல்லலை. சிலர் சொன்னாலும் ஏத்துக்கிறது இல்லை, அதெல்லாம் கிடையாது, கள்ளப்போதனை. கள்ளப்போதனை இல்லை, சிலுவையை மேன்மைப்படுத்துகிற போதனை கள்ள போதனையா இருக்க முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, நாம் என்ன சொல்லுகிறோம்? எல்லா ஆசீர்வாதங்களும் சிலுவையிலிருந்து தான் வருது, சிலுவையினால தான் வருது, அவர் அங்க பாடுபட்டு மரிச்சதுனால தான் நமக்கு வந்து சேருதுன்னு சொல்றோம். அது எப்படி கள்ள போதனையா இருக்க முடியும்? சிலுவையை முக்கியப்படுத்துகிற போதனை கள்ள போதனையா இருக்க முடியாது.